Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்திருக்கக்கூடிய கமன் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் தான். குரூப் ஒன்றுக்காக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ், இந்த மாதிரி வந்து நிறைய விதமான வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத, இந்த ஜாபுக்கான எஜுகேஷனோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்திருக்கக்கூடிய குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து common civil service examination group one சர்வீஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிலேருந்து குரூப் ஒன்னுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, இதுக்கான எக்ஸாமினேஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னையிலேருந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணுற போது ஏதாவது கரெக்ஷன், அதாவது ஏதாவது தப்பாக நீங்கள் என்ட்ரி பண்ணிட்டீங்க, அதை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து சாரி அஞ்சாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கான ப்ரைமரி எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி nine thirty to twelve thirty வரைக்கும் இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கான மெயின் எக்ஸாமினேஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்றது இவங்களே வந்து மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னென்ன போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெப்டி கலெக்டருக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டெப்டி சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு வேகன்சிஸ் இருக்குது. அண்ட் அசிஸ்டன்ட் கமிஷனருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது வேகன்சியும், and assistant director of rural டெவலப்மெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வேகன்சியும், அண்ட் டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சியும், அண்ட் அசிஸ்டன்ட் கமிஷனருக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எழுபது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கான பே லெவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படின்ற எல்லா டவுட்டும் சில பேருக்கு வரும். இதில் வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஒரு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயசு ஆயிருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இருபத்தி ஒரு வயசுலேருந்து எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, ஓபிசி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க.
டெப்டி கலெக்டருக்காக வந்து பார்த்தீங்கன்னா Deputy Collector and Superintendent of Police and Assistant Commissioner இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மற்ற ஏஜ் கரெக்ஷன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Assistant Director Rural Development and District Employment Officer and Assistant கமிஷனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் இயர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு எவ்வளோ, அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து எவ்வளோ ஏஜ் இருக்குது, அண்ட் பிடபிள்யூடி கேண்டிடேட்க்கு வந்து எவ்வளோ ஏஜ் இருக்குது, விடோ கேண்டிடேட்க்கு வந்து எவ்வளோ ஏஜ் இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற எல்லா டவுட்டும் சில பேருக்கு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கல அதாவது டெப்டி கலெக்டருக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் மஸ்ட்டாக வந்து முடிச்சிருக்கணும். நீங்கள் எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கிடையாது, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் டெப்டி சூப்பர்டென்டென்ட் ஆஃப் போலீஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மோஸ்ட்டாக வந்து ஏதாவது ஒரு டிகிரியை வந்து நீங்கள் கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கேம்லேயோ அல்லது ஸ்போர்ட்ஸ்லையோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேஷ்னல் லெவலில் அல்லது நேஷ்னல் அவார்ட்ஸோ அல்லது ஃபிசிக்கல் எஃபென்சியோ இது நீங்கள் வச்சுருந்தாலும் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அசிஸ்டன்ட் கமிஷனருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு ப்ரியாரிட்டி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரி ப்ரியாரிட்டி வந்து இருக்குது, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர் ரூரல் டெவலப்மெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட்டுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து நீங்கள் பா மஸ்ட்டை வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் டிகிரி அப்படி இல்லைன்னா நீங்கள் டிப்ளமோ வந்து எக்ஸ்பிரியன்ஸ் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி அப்படி இல்லைன்னா நீங்கள் டிப்ளமோவில் வந்து சைக்காலஜி படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி எல்லா ஜாபுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரியில் வந்து என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்கனாமிக்கோ, எஜுகேஷன்ஸோ, அண்ட் சைக்காலஜியோ, சயின்டிஸ்ட்டோ, ஃபிசியாலஜி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட்லேயோ அல்லது டிப்ளமோலையோ நீங்கள் வந்து சோசியல் சயின்ஸு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிச்சிருந்தாலே போதும். டிப்ளமோ படிச்சிருந்தா உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அசிஸ்டன்ட் கமிஷனர் லேபருக்காக அதாவது லேபருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டிகிரி வந்து மஸ்ட்டாக வந்து எனி டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில எக்ஸ்பீரியன் அதாவது எக்ஸ்பெரிமேஷன் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் எம்ப்ளாயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் யாருக்கு நல்ல பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்போர்ட்ஸில் வந்து ஏதாவது அவார்டு வந்து வச்சுருக்கீங்க இல்லை மெடல் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. அண்ட் இதுக்கான என்னென்ன டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கான டாக்குமெண்ட் வந்து ரிக்குவயர்மெண்ட் பண்ணுவாங்க, டாக்குமெண்ட் சப்போர்ட்டட் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு S S L C, H S C, diploma, degree, P G, D P diploma இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான இந்த ஜாபுக்கான எலிஜிபிலிட்டி வந்து என்ன இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் சென்டர் அண்டு இதுக்கான பொசிஷன்ஸ் எல்லாம் எந்தெந்த லொக்கேஷனில் இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து ரிசல்ட்டே வந்து மென்ஷன் வந்து பண்ணி அனுப்பிடுவோம் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பட் உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து ஃபெயில் பண்ணிடுவாங்க. அண்டு இந்த ஜாபுக்கான ஹைட்டு வெயிட் எல்லாம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மென்னுக்காக நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி அறுபத்தஞ்சு ஹைட்டும், உமனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் ஹைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து மஸ்ட்டாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். அண்டு இதில் எக்ஸாமினேஷன் ப்ரைமரி எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து நீங்கள் டிகிரியில், அதாவது டிகிரி சம்மந்தப்பட்டது தான் வரும். நூற்றி எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் வரும். அண்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வந்து ஆப்டிடியூடு, அதாவது ஆப்டிடியூட்லேருந்தும் அண்ட் மென்டல் அபிலிட்டிலேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி லெவலில் வந்து இருபத்தஞ்சு கொஷின் வந்து கேட்பாங்க. அதில் வந்து டோட்டலாக வந்து முந்நூறு மார்க்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் உங்களுக்கான டைம் இருக்கும். அந்த குவாலிஃபை மார்க்கு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்டு மெயின் எக்ஸாமினேஷன் அண்டு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர், அதாவது பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் மார்க்கான எக்ஸாமினேஷன் இருக்கும். அண்டு நாற்பது மார்க் எடுத்தால் தான் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கே வந்து போக முடியும். And paper two, paper three, paper ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரியை பற்றி தான் உங்களுக்கு கொஸ்டின் வரும். இரநூத்தம்பது இரநூத்தம்பது மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மூணுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு மார்க் எடுத்தாலே நீங்கள் குவாலிஃபைட் ஆகுவீங்க. அண்ட் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாபுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து எங்கே இருக்கும் அப்படின்ற எல்லா டவுட்டும் சில பேருக்கு வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா த எக்ஸாமினேஷன் சென்டர் ஹோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னைக்காக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன் ஜீரோ ஒன் அப்படின்னு அந்த கோடை நீங்கள் இது பண்ணால் மட்டும்தான், அந்த கோடை போட்டால் மட்டும்தான் உங்களால் அந்த சென்டரை வந்து நீங்கள் சூஸ் பண்ண முடியும். அதனால் உங்களுடைய டிஸ்ட்ரிக் என்ன, உங்களுடைய சென்டர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டு அதோடைய கோடும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. உங்களுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி எக்ஸாமினேஷனுக்கு ஹண்ட்ரட் ருபீஸும் அண்ட் மெயின் எக்ஸாமினேஷனுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பே பண்ணி ஆகணும். All category S C, S T, O B C எல்லா கேட்டகிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து மஸ்ட்டாக பேமெண்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படி பேமெண்ட் பண்ணலைன்னா உங்களுடைய இந்த அப்ளிகேஷன் வந்து அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது ஃபெயில்ட் ஆனாலோ அல்லது க அதாவது ரீஃபண்ட் ஆனாலும் நீங்கள் வந்து ரிஜெக்ட் ஆயிருவீங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. கேர்ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா W W dot T N P S C dot com அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமன் சர்வீஸ், அதாவது common civil service examination group one சர்வீஸ்க்கான notification வந்து கொடுத்துருக்காங்க. எப்போ வந்து வெளியாக இருக்குது, எப்போ எக்ஸாமினேஷன் இருக்குது, அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணுறது இருந்தால் அப்ளை நவுன்றதை நீங்கள் கொடுத்தோன்னே இந்த மாதிரி தான் வரும். உங்கள்கிட்ட யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ காய்ஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So guys, thank you.